ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1வது இறைவசனம். அந்நாட்களில் எசேக்கியா நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். ஆமோஸின் மகன் இறைவாக்கினர் ஏசாயா அவரிடம் வந்து, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீர் உமது வீட்டுக்காரியங்களை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவினின்று பிழைக்க மாட்டீர் என்றார். ஆம், என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையின் மூலம் என்ன பார்க்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் கண்ணீரை காண்கிறவராக இருக்கிறார். நம் கண்ணீருக்கு பதில் தருவராகவே இருக்கிறார். நோயுற்று சாகும் தருவாயில் இருக்கும் எசேக்கியா ராஜா இறைவாக்கினர் ஏசாயா மூலம் எச்சரிக்கப்பட்டாலும் எசேக்கியா சுவர் பக்கமாக திரும்பி ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீர் வடிக்கிறார். அவர் விசுவசிக்கிறார், என் தேவன் என் கண்ணீரை காண்பார், பதில் தருவார் என்று உறுதியாக நம்புகிறார். எசேக்கியாவின் கண்ணீரை கண்டு ஏசாயாவின் மூலம் மீண்டும் 15 வருடம் ஆயுசு நாட்கள் கூட்டித் தருவதாக இறைவாக்குரைக்கிறார். இஸ்ரவேல் தேசத்தில் மோரியா மலையில் பல கனித்தரும் மரங்கள், பல வகையான மரங்கள் இருக்கின்றன. அதில் ஒலிவ மரம் விசேஷமானது. ஒலிவ பழங்கள் எல்லாரும் விரும்பி பறித்து சாப்பிடுவார்கள். இப்படி அங்குள்ள எல்லா பழங்களையும் விருப்பமாக சாப்பிட்டு வந்தனர். அங்குள்ள மறுமரம் இருந்தது. அந்த மரம் நினைத்தது, எல்லா மரத்தின் பழங்களையும் மக்கள் விரும்பி சாப்பிடுகின்றனர், ஆனால் என் மரத்தின் கனிகளை மட்டும் யாருமே பறித்து உண்பதில்லை என்று மிகவும் வருத்தப்பட்டது. ஒரு நாள் யூத சிறுவன் ஓடி வந்து அம்மரத்தின் கனிகளை பறித்து உண்ண முயற்சித்தான். அவன் தந்தை அவனிடம் வந்து, அந்த பழத்தை உண்ணக்கூடாது, கொடிய கசப்பு என்று அவன் கைகளில் இருந்து தட்டிவிட்டார். அந்த மரத்திற்கு ஒரே அவமானம். என் மரத்தின் கனி ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லை என்று தன்னை உருவாக்கிய ஆண்டவரை நோக்கி அழ ஆரம்பித்தது. ஆண்டவரே, என் மரத்தின் கனியின் கசப்பை எடுத்து போடும், என்னையும் பயன்படுத்துங்க என்று அழுது புலம்பியது. இதயம் உடைந்தது, அழ ஆரம்பித்தது. அந்த மரத்தின் வேதனை தாங்காமல் மரத்தின் கிளைகளின் கனிகள் எல்லாவற்றிலும் வெடிப்புகள் விழ ஆரம்பித்தன. அந்த வெடிப்புகளிலிருந்து பிசின் போல் ஒரு திரவம் வடிய ஆரம்பித்தது. அந்த மரம் வேதனை தாங்காமல் அதன் கண்ணீர் இப்படியாக வந்தது. அந்த கண்ணீர் பிசின் போல் வெளியே வந்த சில நிமிடங்களில் அந்த இடம் முழுவதும் நறுமணம் வீசத் தொடங்கியது. எல்லோரும் ஓடி வந்தனர். எங்கிருந்து இந்த நறுமணம் வருகிறது? இதுவரை இப்படி ஒரு நறுமணம் அவர்கள் முகர்ந்தது இல்லை என்று பார்த்தபோது மறுமரத்தை சுற்றி அதன் கண்ணீர்கள் சுற்றி கிடந்ததை எனக்கு உனக்கு என்று போட்டி போட்டுக்கொண்டு எடுத்து சென்றார்கள். இந்த மறுமரத்திற்கு ஒரே ஆச்சரியம், என் கண்ணீர் இன்று எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது என்று. ஏனென்றால் அந்த மரத்தின் கண்ணீர் வேதாகமத்தில் சொல்லப்படும் வெள்ளை போலம் என்று சொல்லப்படுகிறது. நாம் கண்ணீர் சிந்தி ஜெபிக்கும் காரியங்களில் தேவன் பதில் தர தாமதமாகிறது என்று வருத்தப்பட வேண்டாம். தேவன் நிச்சயமாகவே பதில் தருவார். நம் கண்ணீருக்கு பதில் உண்டு. மாராவின் தண்ணீரை மதிரமாக மாற்றிய தேவன், மறுமரத்தின் கண்ணீரை வெள்ளை போலமாக மாற்றிய தேவன் இன்று நம் கண்ணீருக்கு பதில் தருவார். உங்கள் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் உன் கண்ணீரை மனிதர் முன்பாக சிந்தி விடாதே, அதை வீண். வேதம் சொல்கிறது, நாசியில் சுவாசம் உள்ள மனிதரை நம்புவதைக் காட்டிலும் கர்த்தர் சமூகத்தில் கண்ணீர் வடிப்பதே மேல். உனக்கு ஆறுதல் சொல்லுவார்கள், உன் முகத்தின் பின்னே எள்ளி நகையாடுவார்கள், உள்ளத்தில் மகிழ்வார்கள். ஆனால் தேவன் நாம் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் தோள் குவளையில் பிடித்து வைத்துள்ளார். நிச்சயம் அதற்கு பதில் உண்டு, வாழ்வு உண்டு, செழிப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு. கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலம் நீர் எங்களோடு கூட நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆமாம் ஆண்டவரே, வாழ்நாள் முழுவதும் எத்தனை நன்மைகளால் எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறீர். இப்பொழுதும் அப்பா இந்த வார்த்தை மூலம் எங்களை தேற்றி கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாம் ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் நீர் தோள் குவளையில் சுமந்து கொண்டிருக்கிறீரே, சேர்த்து வைத்து அதற்கு நீர் பதில் தருகிறவராகவே இருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாம் ஆண்டவரே, அன்னாளின் கண்ணீரை கண்டு அப்பா அழகான சாமுவேலை கொடுத்தீரே. அப்பா, ஒவ்வொருவரும் கண்ணீரையும் காண்கிற தேவனாகவே இருக்கிறீரே. அப்பா, ஆகாரின் கண்ணீரை கண்டு அப்பா நீரூற்றை உண்டு பண்ணினே சுவாமி. அப்பா, இப்படியாய் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நீர் பதில் தருகிறவராகவே இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று நாங்கள் உம் சமூகத்தில் வடிக்கும் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நீர் பதில் தருவீர், தந்து விட்டீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆமாம் ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் அப்பா, எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் கண்ணோக்கி பாரும் சுவாமி. அவர்கள் வடிக்கும் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் நீர் பதில் தாரும். இந்த ஜெபங்களையெல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் சிந்தும் பிள்ளைகளாய் உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.